ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கார்டன் அப்டேட் வீடியோ தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மல்லிகை செடி வாங்கியிருந்தேன். அது நீளமாக வளர்ந்து மொட்டு வச்சுருக்கேன்னு, அது இன்றைக்கி மலர்ந்துருச்சு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து ஒரு அடுக்கு மல்லி வெரைட்டி தாங்க. இதோட காம்பையும் பாருங்கள், காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ரோஜா பூ சைஸ்க்கு இருக்குது. இந்த காம்பு பாருங்கள் எவ்வளோ அடல் அடலாக இருக்குது தெரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரியே மேலேயும் மல்லிகைப்பூவும் நல்ல அடல் அடலாக இருக்குது. நல்ல வாசம் ஜம்முன்னு இருக்குங்க. ஒரு மினி ரோஸ் சைஸுக்கு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இன்னொரு பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா நீளமாக வளர்ந்துருக்கு, தவிர இன்னும் மொட்டு வைக்கல. இனிமேல் தான் மொட்டு வைக்கும்னு நினைக்கிறேன். வச்ச பிறகு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நம்மளோட பால்சமில் வந்து மொட்டெல்லாம் வச்சுருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது பாருங்க, இங்கே தெரியுதுங்களா? நிறைய அரும்பரும்பாக தெரியுதா? அது எல்லாமே மொட்டு தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பூவும் பூத்துருச்சு. பட் இந்த செடிக்கு மட்டும் ஏன்னு தெரியல எறும்பாக வருதுங்க. அங்கே பாருங்கள், பூக்குள்ளே எத்தனை எறும்பு ஊறுதுன்னு, அவ்வளோ எறும்பு வருது. நானும் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரேலாம் பண்ணி பார்த்தேன், என்னங்கிறது தெரியல. சரி பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.